எல்லாரும் முகத்துல சந்தோஷம் தெரியுது. முக்கியமா மீனாட்சி சுந்தரம் முகத்துல சந்தோஷம் தெரியுது. அவர் வந்து மெசேஜ் போட்டாரு, அனுபமா மெசேஜ் போட்டுச்சு, தேவராஜ் சார் மெசேஜ் போட்டாரு. எல்லாரும் அதான் நான் சொல்றேன்ல, உங்களை எல்லாரும் நான் வந்து பத்திரிகையாளராக நான் பார்த்ததே கிடையாது. நீங்க நல்லது எழுதினாலும் நான் வந்து thanks சொன்னது கிடையாது. நீங்க என்னை பத்தி கெட்டது எழுதினாலும் நான் வந்து உங்களை வந்து கேள்வி கேட்டதும் கிடையாது. ரேகா என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு என்கிட்ட உட்காந்துருக்கா. ரொம்ப நாள் கழிச்சு உன்னை பார்க்குறேன், ரொம்ப சந்தோஷம். I'm happy that you're part of this. இதோ இங்கிட்ட உட்காந்துருக்கே இந்த ராதிகா, எவடி அவ இந்த ஆட்டம் போடுறா அப்படின்ட்டு அவனிவன்ல வந்து ஒரு டைலாக் சொல்லுவா. உட்காருமா. எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் 5 நாள் வந்து நான் இப்போ பொண்ணு வேஷம் போட்டுக்கிட்டு போய் நிற்கும் போது பாலா சார் பாலாண்ண கிட்ட, இல்லை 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 நீ பொண்ணு மாதிரி இல்லை, நீ என்ன பண்ணு, பக்கத்தில் இருக்கிற பொண்ணு பெண்களோட எல்லாம் நீ இனிமேல் ஆண்கள் சாவகாசம் வச்சுக்காத. சார் புரியல சார். நான் அங்கிட்டு இருக்கிற எல்லாம் பெரிய குளத்துல எல்லாம் வந்துடுவாங்க. டே விஷால் இப்போ பொம்பளை வேஷம் போட்டிருக்காங்கடான்னு சொல்லிட்டு ஒரு 1000 பேர் வந்துருவாங்க. எல்லாம் அந்த பெண்மணிகளோட போய் நீ அவங்களோட ஏறு அப்படின்னு சொல்லிட்டு, சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு 5வது நாள் 6வது நாள் வந்து நான் போய் பாலாண்ண கிட்ட சொல்கிறேன், சார் எனக்கு ராதிகா அவங்க அப்போதான் அவங்க பேரே தெரியும் எனக்கு பழக்கம் கூட இல்லை எனக்கு. இன்னொன்று சுமதி, ராதிகாவும் சுமதி எனக்கு கூட இருந்தால் நீங்கள் ஒரு வாட்டி ஒரு டான்ஸ் மட்டும் பாருங்க சார். சரி சுசித்ரா மாஸ்டர் வந்து ஒரு ஸ்டெப்பு கொடுங்கன்னு. நாங்கள் 3 பேர் டான்ஸ் ஆடினோம், 3 பேருக்கு வித்தியாசமே தெரியல அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எனக்கும் ராதிகாவுக்கு வித்தியாசமே தெரியலன்னு <laughs> சொல்லும் போது எனக்கு வந்து சந்தோஷமா இருந்தது. பாட்டு சூப்பர் ஹிட்டு. அதுக்கப்புறம் பயணித்தோம். We have done lot of songs. She also, we traveled abroad. ரொம்ப சந்தோஷம். இந்த படத்துல பாடல்கள் இருக்குமா அப்படின்னு டவுட்டா இருக்கு. ஏன்னா 6 சண்டை காட்சிகள் இருக்கு. என் படத்துல 3 சண்டை காட்சிகள் 4 சண்டை காட்சிகள் தான் இருக்கும். இந்த படத்துல 6 சண்டை காட்சிகள் இருக்கு. அப்படின்னா 6 லீடு, 6 லீடுக்கான சூடு. இப்படியே போனா வந்து ஸ்கிரீன் பிளே வந்து விறுவிறுப்பா இருக்கும்னு இதுலயே தெரியுது. அதுலயே தெரியுது. ஏன்னா சும்மா வந்து ஒரு சண்டை காட்சி சும்மா தனிச்சிக்க நீ போய் அந்த 6 பேர் போய் அடிச்சுட்டு வா அப்படின்ட்டு யாரும் சொல்ல முடியாது. அவ அடிக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கணும். அந்த காரணத்துக்கு ஒரு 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 விஷயம் நடந்திருக்கணும். அந்த விஷயம் நடந்ததுக்கு வந்து யாரோ ஒருத்தர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும். இதுதான் ஸ்கிரீன் பிளே. இந்த ஸ்கிரீன் பிளே இப்படி இருக்கும்போது 6 சண்டை காட்சிக்கு இந்த மாதிரி ஸ்கிரீன் பிளே இருக்கும்போதே படம் வந்து பாதி வெற்றி. நான் இப்பவே சொல்றேன் இந்த மேடையில, இந்த படம் பாதி வெற்றி. மீதி வெற்றி வந்து மக்கள் கிட்ட போய் சேர்க்கறது வந்து செந்தில் சார் வந்து சேர்த்துருவாரு. ஏன்னா அவர் டிஸ்ட்ரிபியூட்டர், அவர் பக்காவா சேர்த்துருவாரு, எனக்கு தெரியும்.
இந்த மாதிரி படங்கள் ஓடணுங்க, இந்த மாதிரி படங்கள் ஓடணும். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இந்த மாதிரி எங்க என் படம் ஓடணும் அப்படின்னு நான் நினைச்சு நான் என்னைக்குமே வந்து தனித்தனிமையா நான் நினைச்சது கிடையாது. எல்லா படங்களும் ஓடணும். இன்னைக்கு மாமன்னு DD 2 release ஆயிருக்கு, அதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆயிருக்கு. எல்லா படங்களும் ஓடணும், அப்படிதான் ஆரோக்கியமா இருக்கும். ஏன்னா தியேட்டருக்கு வந்து படம் பார்க்கும்போது நாங்கள் எப்படி யோசிச்சு பாருங்க, 12 வருஷம் கழிச்சு ஒவ்வொரு வருஷமும் நானும் சுந்தர் சார் வந்து அடுத்த வருஷம் வந்தாலும் ஜெயிக்கும் ஜி வாங்க போகலாம். அவர் வந்து ப்ரொடியூசர் வந்து வருஷம் வருஷம் ஒரு காரணம் சொல்லுவாங்க. கடைசியில் வந்து சிபிஐ எல்லாம் சொன்னார் காரணம், சிபிஐனால இந்த படம் ரிலீஸ் ஆகலன்னு. ஏங்க சிபிஐக்கும் எம்ஜிஆருக்கும் என்னங்க சம்பந்தம் அப்படின்னு கேட்டோம். இல்லை சிபிஐனால ஒரு சரி 12 வருஷம் கழிச்சு கடவுளா பார்த்து 9 நாள் லீவ் கொடுத்தாரு. டேய் இருங்கடா சுந்தர், நீ வேற படங்கள் பண்ணிட்டு போ, விஷால் நீ வேற படங்கள் பண்ணிட்டு போ, உங்களுக்கு ஒரு டேட்டுக்கு ஒரு தேதி குறிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி 9 நாள் கொடுத்தாரு. பட்டையை கிளப்பிடுச்சு. பழைய படம் மாதிரி இல்லைன்னு ரிப்பீட் ஆடியன்ஸு. எனக்கு ஒரு தியேட்டர் மேனேஜர் ஃபோன் பண்ணி, சார் வீடியோ காலில் வரீங்களா சார்? ஏன் என்ன விஷயம்? ஒரு பெரிய தியேட்டரு. இல்லை சார் நீங்கள் பார்த்தே ஆகணும் சார், எல்லாரும் ஸ்க்ரீன் மேலே ஏறி இதெல்லாம் 10 வருஷம் முன்னாடி பார்த்துருக்கோம் சார், பேப்பரெல்லாம் தூக்கி போட்டு ஸ்க்ரீன் மேலெல்லாம் ஆடிட்டு இருக்காங்க சார், புது ஸ்க்ரீன் போட்டிருக்கோம் சார், என்ன சார் பண்ணுறது? அதுக்கு என்னையா நான் பண்ண முடியும்? உன் ஸ்க்ரீனை காப்பாத்துறது நான் என்ன பண்ண முடியும்? நீ வந்து செக்யூரிட்டி வச்சு நீ அவங்களை கீழே இறக்கு. இல்லை சார் ஒரு வகையில சந்தோஷமா இருக்கு, ஒரு வகையில வந்து பயமா இருக்கு சார். நீங்க பாடின பாட்டுக்கு வந்து டான்ஸ் ஆடுறாங்க சார். நான் சத்தியமா சொல்லு, என் பாட்டு பாட நான் பாடின பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறாங்களான்னு. சார் உங்க பாட்டுக்கு தான் சார் ரிப்பீட் ஆடியன்ஸ் வர்றாங்கன்னு. சரி கலிகாலம், நம்ம பாடின பாட்டுக்கு வந்து அதுல வேற விஜய் ஆண்டனி என்னை கான்சர்ட்ல வேற கூப்பிட்டு என்ன பாட வச்சாரு. அதுல வேற வந்து பிளாக்ல டிக்கெட் வாங்கி என்ன பாடுறது வந்து பார்க்க வந்தாங்க. இதெல்லாம் வந்து நடக்கிறது வந்து அபூர்வமான விஷயம். அந்த மாதிரி ஒரு அபூர்வமான விஷயம் வந்து யோகிடால நடக்கணும். இந்த டீம், இந்த யோகிடா டீம் வந்து கண்டிப்பா வந்து இதே சிரிச்ச முகத்தோட வெள்ளிக்கிழமை மதியம் மொத ஷோ முடியும் போது இந்த சிரிப்போட தான் அவங்க வீட்டுக்கு போய் அவங்க குடும்பத்துல அவங்க வந்து அவங்களோட சந்தோஷத்தை பங்கேற்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அது ப்ரெஸ்ஸு அப்படின்ட்டு எல்லாரும் சொல்றாங்க. நான் சத்தியமா அந்த வார்த்தையை யூஸ் பண்ண மாட்டேன். என் குடும்பம் வந்து எல்லா படங்களும் ஒரே மாதிரி தான் பார்க்குறீங்க. நான் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. என்னோட டார்லிங் ரியாஸும் என்னோட டார்லிங் ஃபராஸும் ரெண்டு பேரும் வந்து இந்த படத்தை வந்து கண்டிப்பாக ஒரு டூலாக இருந்து உங்களுக்கு சேர்த்துருவாங்க. என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றது உங்களுக்கு சேர்த்துருவாங்க. முதல்ல நான் ஹீரோ ஆவேன் அப்படின்னு சொன்ன ஆள் யார் தெரியுமா? என்கிட்ட உட்காந்துருக்காரு. முதல்ல நான் எனக்கு தெரியாது, 12ஆம் கிளாஸ் படிச்சுட்டு இருக்கேன். நான் பால்கனியில் நின்றுட்டு இருக்கேன். எனக்கு சினிமா வந்து டைரக்ட் இயக்குனர் ஆகணும்னு ஆசை. அப்புறம் அப்போ வந்து உதயா எல்லாரும் கீழே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க மொப்பெட்டில், உதயா வெங்கட் எல்லாரும். ஒருத்தர் வந்து சொன்னார், தம்பி நீ வந்து ஹீரோ ஆகன்ட்டு. இங்கிட்ட இருக்காரு. அது யார் தெரியுமா? தோ அங்கிட்டு உட்காந்துருக்காரு, துளசி பழனிவேல். அவர் என்ன வச்சு சொன்னாருன்னு எனக்கு தெரியாது, என் முகத்துல என்ன இருந்ததுன்னு தெரியாது. அவர் வந்து ஆணிகரமா சொன்னார், நீ ஹீரோ ஆவ, நீ பெரிய ஹீரோ ஆவ அப்படின்னு சொன்னார். நான் ஒவ்வொரு வாட்டி அவரை பார்க்கும்போது என்னை வியந்து நான் பார்ப்பேன், எப்படி இந்த மனுஷன் வந்து அந்த இவர் ஜோசியர் ஆகலான்னு நினைக்கிறேன், சினிமா ஜோசியர் ஆகலான்னு நினைக்கிறேன் இவர். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் உங்க எல்லாரையும் சந்திச்சதுல. யூஸ்வலா வந்து தன்ஷிகாவோட அப்பா இங்கிட்ட இருக்காரு, அவரோட பர்மிஷன் வச்சே நான் சொல்றேன். நான் ஆக்சுவலா இந்த யோகிடா ஃபங்க்ஷனை பயன்படுத்திக்கிட்டு நான் என்னோட பர்சனல் விஷயம் நான் பேசக்கூடாது. பட் இருந்தாலும் தோ இருக்கே என்னோட சோல்மேட் தன்ஷிகா, இதுக்கு மேல நாங்கள் மூடி மறைக்க விருப்பப்படல. உங்க எல்லோருக்கும் நான் நீங்க என் குடும்பம் சார்பா, என் குடும்பம் சார்ந்தவங்களா நான் வந்து நான் உணர்ந்து நான் உங்ககிட்ட வெளிப்படையா சொல்றேன். ஆமா, நான் தன்ஷிகாவை முழுமையா லவ் பண்றேன். நான் தன்ஷிகாவை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். உங்க எல்லாருக்கும் அழைப்பு வரும். நீங்க எல்லாரும் வரணும். நீங்க எல்லாரும் வந்து எங்களை வாழ்த்தணும். நாங்க வந்து மறுபடி நடிகர்களா நடிகைகளா உங்களை மறுபடி சந்திப்போம், அது வேற விஷயம். ஆனா ஒரு கப்புலா வந்து நாங்க வந்து ஒரு சந்தோஷமான ஒரு தருணத்துல, எல்லா தருணத்துலயும் என் குடும்பத்தை நான் உங்க எல்லாரையும் நான் சந்திக்கணும். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் செந்தில் சாருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இந்த மேடை எனக்கு அமைச்சு கொடுத்ததுக்கு. ஏன்னா நான் இதுக்கு மேல நான் அனௌன்ஸ் பண்ணலன்னா தப்பாயிடும். தன்ஷிகா வந்து இதே மாதிரி ஒரு கிக்கு வீட்டில் போய் கொடுத்தா கூட பரவாயில்ல, அது நான் தாங்கிக்கிறேன். நான் வந்து சொல்லி தான் ஆகணும். Yes, again I'm saying I am totally in love with Dhanshika. நான் தன்ஷிகாவை நல்லா பார்த்துப்பேன். நான் தன்ஷிகாவை வந்து தன்ஷிகா வந்து இதோ வந்துருச்சு பாத்தீங்களா? நான் என்ன சொன்னேன், சண்டை போடாதேன்னு சொன்னேன். இப்ப பாருங்க, நல்ல வேளை கிக் கொடுக்காம நேரா வந்து நிப்பாட்டிட்டா.
ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து திருமண தேதி அறிவி
திருமண தேதி வந்து ஆகஸ்ட் 29ன்னு பிளான் பண்ணியிருக்கோம். அது என் பிறந்த நாள்.
உங்களோட பிறந்த நாள் அன்னைக்கு.
என்னோட வந்துடுறேன். ஏன்னா இந்த மைக்கு பிடிச்சா அது வேற பிரச்சனை ஆயிடும். அதனால தான். வா, நீ பேசு.
இல்லை, அவரோட நடிகர் சங்கம் கட்டடம் வந்து ஆகஸ்ட் 15th வந்து ஃபினிஷ் பண்ணுறதுக்கு அவர் புஷ் பண்ணுறாரு, போராடுறாரு. அப்படியே ஆகஸ்ட் 29th அவரோட பிறந்தநாள் அன்னைக்கு திருமணம் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாரும் வரணும், வாழ்த்தணும், வந்துருங்க.
தேங்க்யூங்க. இதுக்கு மேலே உங்கள் டைம் வேஸ்ட் பண்ண விருப்பப்படல. ரொம்ப நன்றி. நீங்கள் எல்லாரும் வந்து காது கொடுத்து எனக்கு உங்கள் முகத்தில் இருக்கிற சந்தோஷம்தான் எனக்கு கிடைச்ச வாழ்த்துக்கள். நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்து என்னை வாழ்த்துக்கள்னு சொல்கிறத விட உங்கள் எல்லாரையும் இப்படி பார்க்கும்போது, இதோ இங்கிட்டு பாருங்க இந்த சிரிப்பு, இதை விட என்ன வேணும், இதுலயே தெரியுது வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் விஷாலுன்னு சொல்றாரு. அது போதும் எனக்கு, அது போதும். நெல்லை சுந்தரராஜன் அண்ணன், நீங்க சிரிக்கிறதும் சரி, அண்ணன் மக்கள் ராஜன் சரி, யாரா இருந்தாலும் நீங்க எல்லாரும் சிரிச்சது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் உங்ககிட்ட வந்து இது ஷேர் பண்ணிக்கிறது வந்து எனக்கு ரொம்ப, நான் யார்கிட்டயும், நான் எங்க அப்பா அம்மா கிட்ட சொன்னேன், தன்சிகா அப்பா கிட்ட சொன்னேன், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொன்னேன். இப்போ என் ஃப்ரெண்ட்ஸு கண்டுபிடிச்சாங்க, நான் யார்கிட்டயும் சொல்லல. பட் இன்னைக்கு வந்து உங்க எல்லாருக்கும் நான் சொல்றது வந்து மனசு நிறைஞ்சு எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு தான் நான் சந்தோஷமா தூங்குவேன். நான் வந்து இது வந்து கண்டிப்பா இன்விடேஷன் வராதுன்னு நினைக்காதீங்க, இன்விடேஷன் வரும். ஆனா வாயால இன்விடேஷன் நான் வந்து இன்னைக்கு நான் கொடுக்குறேன். I love you all, thank you. இப்படியே இருங்க, இப்படியே பாசிட்டிவா எல்லா படத்துக்கும் இப்படியே நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. இந்த டீமுக்கு நான் மிகப்பெரிய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நீங்க ஜெயிக்கணும், நீங்க நல்லா இருக்கணும். கணேஷ் மாஸ்டர், அடுத்த வாட்டி நீங்க டேட்டு கொடுக்கலன்னா நான் உங்க வீட்டு வாசல்ல நிப்பேன். இல்ல கல்யாணம் அதெல்லாம் ஒன்றும் முடிவு பண்ணல. பொண்ணு இப்பதான் முடிவு பண்ணியிருக்கேன். நான் அதை எல்லாமே முடிவு பண்ணிட்டேன்னா அப்புறம் வந்து யோகிடா மாதிரி ஆயிடும், கிக்கு தான் வரும்.